ஏய் ஜக்கு, ஏ பிங்கி, ஜக்கு, ஏ உடு பிங்கி, ஏ பிங்கி, நான் சரி இரு, இரு பிங்கி, நம்ம ஒழுங்கா விளையாடலாம், போய் உட்காரு.
ஆ, கொண்டா.
இந்தா.
ஆளை
தாபாங்க வாங்க. சரி இரு, சைடுல அண்டு வாங்கிட்டு வந்து போறேன், கத்தாத. அப்பா சாமி.
ஆ, எப்படி ஏமாத்தி விளையாடுறாங்க பாத்துக்கோ.
ஆமா ஆமா, ஏமாத்தி விளையாடுறாங்க, ரொம்ப ஏமாத்தி விளையாடுறாங்க.
காணோம்.
நான் என்ன போய் சிசிடிவி கேமரா வச்சு இப்ப பார்த்துட்டு ஏதாவது பண்ணுவாங்க. கட் பண்றா, ஒரு பின்னாடி போ.
போறீங்க.
எதுக்கு பிங்கி இப்படி ஏமாத்தி விளையாடுற?
பாருங்க, இப்பதான் போடுறேன். ஏன்டா நீ இப்படி பண்ற? போடா, உன் வேலையை பார்த்துட்டு.
சி கருப்பு பிங்கிக்கு மாத்தி மாத்தி விளையாடுறதே விளையாட்டா போச்சு.
சரி, நம்ம ஏமாத்தி நீ கத்திக்கிட்டே நான் ஏமாத்தி விளையாட்டே போறேன் போ.
சைடு ஆட்டி வந்தாங்கன்னா அவ்வளவுதான். சைடு ஆட்டி வந்தாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போ.
வருவாங்க வருவாங்க, நல்லா வருவாங்க. இந்தா ஒரு ஆச்சும் எடுத்து கொடுக்குறேன் பாவம் புள்ளைய பார்த்து.
அவுட்டு கொண்டா கொண்டா
இந்தா.
கொண்டா கொண்டா எல்லாம் எல்லாம் கொண்டா, எல்லாமே எனக்கு தான் கொண்டா.
டேய் ஜக்கு,
ஏ பிங்கி, ஏ உடு பிங்கி. சரி இரு, இரு பிங்கி, நம்ம ஒழுங்கா விளையாடலாம், போய் உட்காரு.
ஆ ஆ, கொண்டா.
இந்தா.
தாபாங்க வாங்க.
சரி இரு, சைடுல அண்டு வாங்கிட்டு வந்து போறேன், கத்தாத. அப்பா சாமி.
ஆ,
என்ன ஊரே ஒரே அமைதியா இருக்குது. இந்த பிள்ளைங்க எங்க போச்சுன்னு தெரியலையே. நம்ம இருக்கும்போது அமைதியா இருக்க கூடாது. பார்க்கலாம் எங்க இருக்கிறாங்க. நம்மளை விட்டுட்டு அச்சாங்கல் விளையாடுறாளுக்கு பாரு. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானுங்களா? ஏய் பிங்கி, ஏய் ஜக்கு, என்ன பண்றீங்க என்னை விட்டுட்டு?
ம், பார்த்தா எப்படி தெரியுது?
எப்படி தெரியுது?
எப்படி தெரியுதா?
ஆ
ரொம்ப நல்லா தான் இருக்கு தெரியுது.
ஆ, உட்காருங்க.
எனக்கு எனக்கு அண்ணா போயிருச்சு.
ஆமா.
இப்ப எதுக்கு உட்காருங்க?
என் ஆள் விளையாட்டுக்கு வர என்னையும் ஆடி சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கெல்லாம் விளையாடவே தெரியாது.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
என்னை ஆடி சேர்த்துக்குன்னா ஆட்டை கழிச்சு விட்டு போயிடும். அப்புறம்
ஆ,
ஐயோ அப்பா சாமி தாப்பாங்க கொடுக்குது.
கொடுக்க மாட்டேன். உட்காந்துட்டே இருங்க, நான் முடிச்சு போட தான் நீங்க விளையாடணும்.
கூடாது.
பாக்குறியப்ப ஆட்டை கழிச்சு விட்டு போறேன்.
சரிந்தாங்க. ஐயோ அப்பா, குழந்தையோட நீங்க ரொம்ப மோசம்.
குழந்தையோட மோசமாமா. ம், பாத்தீங்களா எப்படின்னு?
யா பிங்கி தாப்பாங்களை கொடுத்த எல்லாம் ஆட்டத்துக்கு அழைச்சி விட்டு போயிருவாங்க.
என்ன பண்றது ஜக்கு?
காலங்காலமா நாங்க விளையாட விளையாட்டை தான் நீங்க விளையாட்டு இருக்கிறீங்க. புதுசா என்னமோ கண்டுபிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க.
சரிதான், காலங்காம ஏமா
எங்களுக்கெல்லாம் விளையாட தெரியாது பாவம்.
சரி, நீங்க காலங்காலமா உட்காந்து விளையாடுங்க, நானும் ஜக்கும் தனியா
அப்ப
நான் போற போறேன்.
விளையாடுறோம். இங்க ம்,
ஆ கம்முன்னு உக்காந்துட்டீங்க பக்கம். ரொம்ப தான்
நான் என்ன சொல்றேன்?
What I say.
Jug ஏமாத்திடுவாங்க, நல்லா பாத்துக்கோ.
ஆமா, ஏமாத்துவாங்க.
அவுட்டு ஒத்துக்கிறேன்.
எதுக்கு அந்த கொடுங்க?
ஒண்ணுதானே கிளம்பு வந்துச்சு, அதான் கொடுக்க முடியும்.
ஐயோ,
ஆ, எல்லாத்தையும் கொடுப்பாங்களா பாருங்க, எப்படி இப்படி அப்படியே பேசுவாங்க.
நான் தான் இப்ப சொன்னேன்ல, இது கொடுக்காத, ஆட்டத்துக்கு அழைச்சி விட்டு போயிருவாங்க. நான் கேட்டியா?
ஆமா, ஒரு கீழே வந்துச்சு, அதான் கொடுப்பேன்.
இந்தா ஜக்கு நீதான்.
ஆ, எல்லா கலையும் கொடுத்துட்டு போவாங்களா?
ம், கொண்டா ஜக்கு. பாத்தியா ஜக்கு எப்படி ஏமாத்தி விளையாடுறாங்கன்னு?
ஆமா, இப்படியே ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுறாங்க.
அப்படின்னா எல்லாத்து குழந்தையும் இப்படி ஏமாத்தி விளையாடுவாங்க போல.
ம்.
ஆமா ஆமா, ஏமாத்தி விளையாடுறாங்க, ரொம்ப ஏமாத்தி விளையாடுறாங்க. ஏ கொண்டா கொண்டா, அவுட் ஆயிரு கொண்டா.
நான் எங்க அவுட் ஆன சரிந்தாங்க. நான் ஒரு ஒரு கல் தான் அழுங்குச்சுருந்தாங்க. உங்களை மாதிரி நானே ஏமாத்திருந்தாங்க.
அடே பேயில போவான்.
நம்ம கிட்ட நம்ம கிட்டயே போடுறான்.
போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
எங்க ஆளுங்கெல்லாம் கிடையாது.
அழுங்குருச்சு, இந்த காலம் அழுங்குச்சு.
என்ன யாரை ஏமாத்த பாக்குறீங்க? உங்க விளையாட்டு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் போறேன். உங்க கூட விளையாடலாம் முடியாது.
ஐயோ, ஒரு அச்சு தான் எடுத்தாங்க. ஐயோ, ஆயா எத்தனை ஆச்சு? ஒரு அச்சு தான் எடுத்திருப்பீங்க. எத்தனை இத்தனை ஆச்சு வந்துச்சு?
நான் விளையாட நான் எடுத்துக்கிட்டேன்.
காணோம்.
நான் என்ன போய் சிசிடிவி கேமரா வச்சு இப்ப பார்த்துட்டு ஏதாவது பண்ணுவாங்க.
கட் பண்றா.
கேமராக்கு இருந்தா போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. நான் விளையாண்டாச்சு, நான் ஜெயிச்சுட்டேன், அதனால நான் எடுத்துட்டு போறேன்.
ஐயோ, நான் கஷ்டப்பட்டு போடுற கல்லாம் எடுத்துட்டு போறாங்களே.
அதெல்லாம் போய் சிரிங்க சிரிங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அச்சாங்கல்ல விளையாண்டு ஒரு சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஈரோடு ஷைலு மற்றும் பிங்கி மற்றும் ஜாக்கு. நன்றி, வணக்கம். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.